உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
ஒரு சந்தேகம் கேட்க விரும்புகிறேன்.
ம் ஆ
உங்கள் நம்ம நீங்கள் கடைசியாக
என்ன
எப்போன்னு கேட்கும், எப்போன்னு கேட்கும்.
என்ன ஏ பேயில போ. நீ இதை சொல்ல அழிய, நீ பேயில போவான் என்னலே வார்த்தை போடுறிய? ஏன்னா பேயில போவான்ல, நான் ஒரு பெரிய மனுஷன், 40 வயசு ஆகுதுல, கல்யாணம் முடிச்ச பிள்ளையோட இருக்கம்ல, பேயில போவான் பேயில.
அது நீங்க தான் சொல்லுவீங்க.
சி அசிங்கமாக கேட்டிருக்கான் பாருங்க. என்னங்க எப்போது
இந்த கேள்வியுடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
வாயில மண்ணில் போட்டுரும் வாயில. பேயில போவான்ல,
எங்களின் பதிலுக்கு ஆவலோடு எதிர்பார்க்கும் உங்கள் சாம ரசிகன் என்று அன்புடன் வாழ்த்துக் கொள்கிறேன்.
ஆவலோடு இருக்கிறேன்.
பேயில போவான். என்னல என்னல போட்டிருக்க இது?
ஒசாமா.
இல்லை ஒரு ஒரு வயசுக்காட்டு மரியாதை கொடுங்களேன். பேயில போவான்ல, என்ன அசிங்கமாக கேட்டிருக்கான் பாருங்க. ஏன்னா எப்போ பார்த்தா நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் கிடந்துனா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நீ பண்ணிட்டு போ, நீ ஆள காடு காடா செத்தா பையல செத்தா பையல. இந்த காடுக்கு வந்தோன்னா அவன் நம்மள தப்பா நினச்சிட்டான் பத்தியா அவன். பேயில போ.
உங்களை இல்லை, உங்களை
ஆ போங்களாங்க. சி ஒரே தொந்தரவா இருக்கு.
படிப்பேன், இப்போ படிங்க.
வணக்கம் தலைவர். தலைவர் முதல்ல ரெண்டு வாக்கியத்தை படிச்சு தான் ரெண்டாவது தொண்டர் சிசியர் படிக்கணும்.
படிச்சுட்டு தான் தருவார். பசங்க படிக்கணும்.
ஏன் தெரியுமா? அதில் சில விஷயங்கள் தலைவருக்கு தெரியும். தலைவர்
எங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், உங்களுக்கு ஒரு விஷயம் தான் தெரியும், எங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும்.
தெரியும் தெரியும்.
அது எதுக்கு தெரியுமா மணி, படம் ஏதாவது இருக்கான்னு பாக்குது.
ஆமாம். இல்லை
தெரியும்
இப்படி படம்
இல்லை
தெரியும், படத்தை பாக்குறது தானே.
பார்த்துட்டே இருக்காங்க சரியா? படம் பார்க்கறதுக்கு தான் முதல்ல லெட்டர் வாங்கிட்டு சைட்ல வச்சு பார்க்கறதுக்கு.
லூசு போயிடலாம் வாங்கல.
கல்லால தெரியும்.
இல்லை வாங்கல நீ
அன்னைக்கு பார்த்தேன், அன்னைக்கு ஒசாமா லெட்ரு இப்படி சைட்ல வச்சு.
விஷம் விஷம்.
இல்லை நாங்களே பார்த்து கழிச்சாச்சு. ஆ
அதே அப்பா.
நீங்க உங்க அப்பா கணேச மாதிரியே ஆயிட்டீங்க. அவரு இப்ப கண்ணு தெரிய மாட்டேங்குது, கண்ணாடி போட்டு பாக்காரு.
அவரை போட்டு பேச வைக்கல பாருங்க, அவரை போட்டு பேச, அவரு பாவம் வயசாகி தொலை தொலை கிடக்காரு.
சரி லெட்டர் படிங்க, கிடைக்காங்க.
60
ஆ TikTok Thoothukudi GP Muthu mental எங்கே போட்டிருக்கு?
GP Muthu mental போட்டிருக்காதுல பாருங்க.
மெண்டல் போட்டிருக்கா?
அவன் சும்மா எடுத்து விடுதான்.
இல்லை
கொண்டாங்க.
டிக்டாக் மெண்டல்னு போடுவாங்கல்ல சிலவங்க, அதான் இது போடல.
அது போட்டு இப்போ இதில் போட்டிருக்கா உனக்கு
போடல போடல, இவன் தான் சொல்லுதான்.
மோனே,
ஏன் அதை போடுற ரைமிங்கே போட்டிருக்கும் சில இல்லைண்ணே.
உனக்கு எல்லாம் போட்டிருக்கும். வாரேன்.
எழுத்து ஆரம்பமே எலும்பு கூடு படம் போட்டிருக்காங்க.
எலும்பு கூட படம் போட்டிருக்கான்.
டேஞ்சர்
ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுன்னு போட்டிருக்கானே. உங்களுக்கு ஒரு என்னது இட்லி
ஆ இல்லை நீ நான் அவுட்டு இருட்டு விழுது எனக்கு.
அப்படியா?
இருட்டு விழுது.
உங்களுக்கு இருட்டு வருதா? நீ இருட்டு தானே, நீ கருப்பாக தானே இருக்கிய, நீ சிவப்பு நினப்போ.
இல்லை நான் ஒரு மன்மத குஞ்சி.
மன்மத குஞ்சினாலும் கருப்பு குஞ்சு தான் சரியா? வெள்ளை குஞ்சு கிடையாது, கருப்பு குஞ்சு தான்.
அதுக்கு குஞ்சை பற்றி விஷயம்.
நீங்க தான் மன்மத குஞ்சுன்னு இல்ல?
மன்மத குஞ்சு
இந்தாங்க, இதை தூக்கிட்டு அடிங்க,
ஆனந்தர் எடுத்து குடிக்கீங்களா ப்ரோ? அசிங்கமான
கருக்கு மடி விளாசி விடுவேன். ஆமாம் நீ தேயி.
வச்சு தேய்ங்க.
ஆ என்ன லெட்ரு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இது என்ன பிரிஞ்சு இருக்குன்னு
ஏதாவது இந்த ஈரமாக இருக்கலாம், அந்த மாதிரி லெட்டர் எடுத்து படிங்க.
ஏக்கி ஈரமாக எடுத்து அப்படியே உன் மூஞ்சி தட விட்டா
உங்கள் மூஞ்சி அப்படி மூக்கில் இருந்து நெத்தி வரைக்கும் தடவுங்க.
இது என்ன லெட்ரு பழசாக இருக்குது பாரு.
ஏற்கனவே மூக்கில் தடவை மாதிரி தான் இருக்கு.
இல்லை என்ன தலைமை இருக்கு முக்குல?
என்ன ஒசாமாக்கு தான் மொத்தம் ஓலாமான்னு போட்டிருக்கானே, என்ன போட்டிருக்கான் பாருங்க ப்ரோ.
ஒசாமா பில்டனா?
ஒபாமா.
ஒபாமா
ஒபாமாவா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை.
ஒபாமா
இல்லை வில்லங்கள் துடுறீங்களா நீங்கள்? ஒபாமா பில்டனா?
ஒபாமா மட்டும் தான்.
ஒபாமா மட்டுமா? சரி, ஒபாமாவனா யாரு? இந்த அமெரிக்கா அதிபர் தானே? ஆமாம், அவர்
பள்ளிக்கரணை சென்னைண்ணே.
ஜாமான் துணை. ஒசாமா ஒபாமா பேரை வச்சுட்டு என்ன ஜாமான் துணையை போட்டிருக்கான். இல்லை அவர் பேரை வைக்காதில்ல, உனக்கு கிறுக்கு பையன் வைக்கணும், உனக்கு கிறுக்கு பையன்ட்டு, உனக்கு செத்த பையனை நாரா பையன் வைக்கணும் உனக்கு.
செத்த பையன்
அன்புள்ள ஜிபி முத்து அவர் படிக்க விடு.
இல்லை, உங்கள் அப்பா பேர்
அன்புள்ள ஜிபி முத்து அவர்களே, நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாமானுக்கும் பரம ரசிகன். ஏன் ஜாமானுக்கு பரம ரசிகன் தூக்கி காட்டினோம். ஜாமான்
காட்டுங்க.
காட்டுங்க.
செத்த பையன்ல ஆ
என்ன இங்க இருங்க, அவன்கிட்டையும் காட்டுறீங்க, என்கிட்டையும் காட்டுங்க, வியூவர்ஸ்ட்டை காட்டுங்க.
இது காட்டணும், கண்ணுனா அவிஞ்சு போயிடும் உங்களுக்கு.
அவங்க கவிட்டு உங்களுக்கு
ஒரு தடவை பரம ரசிகன், ஒரு தடவை ஆவது உங்கள் ஜாமானை பார்க்கணும்.
ஒரு தடவை தூக்கி பத்திலா அவருக்கே கேட்காங்க. வியூவர்ஸ் நீங்கள் கேட்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷன் ஆனந்த் நம்பர் கொடுக்கும்.
எனக்கு நீங்கள் என் பண்ணிடுவீங்க, எதுவும் பண்ணவில்லை.
நம்பர் 1 நம்பர் தான் கொடுப்பேன்.
நீங்கள் உங்கள் எனக்கு தெரியும். எனக்கு நீங்கள் இந்த லெட்டரை எப்போது படிப்பீங்கிறீங்களோ?
என்ன கட்டெரும்பு, என்ன கட்டெரும்பு அண்ணா லெட்டர் மேலே ஆனந்த் மேலே சுண்டி,
எங்கே
ஏன் மேலே தள்ளி விடுறது இங்கே பாரு.
ஆனந்த் மேலே சுண்டி போடுங்க, ஆனந்த் மேலே தூக்கி போடுங்க.
கிடையாது, என்ன மாதிரி கேட்கல?
போமா போமா
லெட்டர் படிக்கும்போது படிச்சிருந்தேன். அப்போது எனக்கு அவுத்து போட்டு
ஒன்றும் இல்லையே.
காட்டுங்க காட்டுங்க.
உங்கள் வீடியோவில் தலைவரே உங்களுக்கு ஒரு நாலு வரியில் கவிதை ஒன்று எழுதியிருக்கிறேன். அதை மட்டும் இந்த வீடியோவில் வரும்போது பிடிச்சி படிக்கவும் ப்ளீஸு. சரி, படிக்க.
ப்ளீஸ்.
ஜாமான் கவிதை, ஜாமான் கவிதையா? இருட்டாவதோ இல்லை பாரு.
இல்லை இல்லை,
ஜிபி முத்து, நீ ஒரு நாலு ஆடு நீ படி. என்ன ஜாமான் படி?
ஜிபி முத்து ஜாமான் கவிதை. ஜிபி முத்து நீயும் நானும் ஆடுவோம் சடுகுடு, இரவு நேரத்தில் ராவி விடு.
ம் ம்
என்ன இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஜிபி முத்து நீயும் நானும் ஆடுவோம் சடுகுடு, இரவு நேரத்தில் ராவி விடு.
சரி ராவுறேன். மிளகா அப்படி வச்சு ராவி விட்டுறோம்ல, பேயில போவான் உங்களுக்கு.
உங்களுக்கு ராவணுமா அப்படி சொல்லியிருக்காங்க.
எனக்கா? படி படி ஆக படி.
நீங்க ஏன் அவனுக்கு ராவுறதுல இருக்கீங்க?
சாமியார்
இல்லை எனக்கு ராவுக்கு அவன் ஏன் இருக்கா? படியில நேரம் போயிட்டு இருக்கு.
நீங்க குறுக்கு குறுக்கு பேசுறீங்க.
சரி வாய் போட்டு படி, நேரம் டைம் போயிட்டு இருக்கு.
சாமியார் போடுவார் காவி ஏடு, இதுக்கு ஒரு முத்தம் கொடு.
ஆ யாருக்கா முத்தணுமா?
உங்க இதுக்கு
சரி படி படி படி, பேயில போனோம்ல படி.
மேலே
தயிர் சாதத்திற்கு பதார்த்தம் மாவடு, ஞாமான் சுற்றுவதற்கு பார் ஒரு மூங்கில் காடு.
ம் ம் சரி படி, அடுத்த படி படியில.
அடுத்து இல்லை, அடுத்த விஷயம் தான் இருக்குது.
ஆ
தலைவரே இதுவே என் கவிதை, உங்களை போன்று ஞாமான் வைத்திருப்போம் கவிதை சமர்ப்பணம்.
ஆ சொல்லு சொல்லு.
சரி.
சமர்ப்பணம்.
ஜிபி முத்து அம்மா வாழ்க, நன்கு வளர்க. கடைசியாக நான்
குஞ்சன் குமார். குஞ்சன் குமாரா?
குஞ்சன் குமார்.
என்ன குஞ்சன் குமார்?
உங்க குஞ்சன் குமார்.
குஞ்சன் இல்ல, அதில் போட்டிருக்கு. என்னையே குஞ்சன் குஞ்சு உன்னை அறுத்து போடுறோம்.
உங்களுக்கு தான் வந்திருக்கு. குஞ்சன் குமார்.
இல்லை, உங்களுக்கு வெட்டம் செய்ய வந்துடும்ல.
உங்களுக்கு தான் வந்திருக்கு குஞ்சன் குமார்.
அதை படிக்க முடியல, அதுக்குள்ள ஏன் சொல்ற நீ?
அதான் சொல்றேன், குஞ்சன் குமார் தெளிவா கேட்கணும்ல.
இல்ல, நான் தெரியும் சொல்லிட்டு குஞ்சமா சொல்லிக்கணும்னா.
அதைத்தான் நானும் சொல்றேன்ல.
விடுங்க ப்ரோ, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ.
குஞ்சன் குமார்.
குமார்.
பேதியில போவான், பேயில போவான். ஏன்னா உனக்கு பேய் எடுக்கு. இல்லை, இவ்வளோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டூயட் போட்டுக்க. நீ என்ன போட்டுக்க? காம புயல் கொட்டை முத்தா. செத்த பையல, செத்த பையல. யாரில் காம புயல்? நீங்களும் காம புயல். காமம் ஃபுல்லாக நீ தான் வச்சிருக்கிய செத்த பயலுலா. நான் சாதாரண வீடியோ போடுறேன். அவங்க அந்த அக்கா கமெண்ட்ல போய் காம புயல் கொட்டை முத்தம் கலக்கிவிடும் கலக்கிவோம்மா வந்தாம்மா செத்த பயலுலா. கையில் போ. இன்னொரு பையன் என்ன போட்டிருக்கான்? ஒரு தங்கச்சி என் கூட ஒரு டூயட் போட்டிருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ தான் டூயட் போட்டிருக்கு. அந்த நாரப்பையன் கூட டூயட் போடாத, அவன் விளங்காதவனா. இல்லை, நான் உத்தமம்ல தெரியுமில, நான் உத்தமன். நீங்கள் தான் அப்படி இல்லை, நீங்கள் நல்லவன் சொல்லிட்டு இருக்கிற பார்த்தியா, நீ தான் ஆக அயோக்கியன். செத்த போல கமாண்டு இப்படி கமாண்டே நீ இப்படி அடிக்கிய, அப்போ உன் எண்ணம்லாம், உன் எண்ணம், உன் நெஞ்சில் உன் எல்லாம் எப்படி இருக்கும்? அத்து போடுறோம் அத்து அம்மா வந்து அம்மா நேரில் வந்து செத்த பயிலுலா. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.